அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் விவசாய சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறது. ஒட்டுமொத்தமான நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களும் தமிழ் தேசியவாதிகளும் உலகத் தமிழர்களும் கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த வேலை உருவாயிருக்கிறது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் vivasayi sinnam நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு சூழ்ச்சிகளாலும் சதியாலும் திட்டமிட்டு பறிக்கப்பட்டது. அதே கரும்பு விவசாய சின்னத்தை தூக்கிட்டு வந்து இன்னொரு கர்நாடக சேர்ந்த கட்சி போட்டியிட்டு தேர்தலில் வாக்குகளை பிரிப்பதற்கான திட்டமிட்டாங்க. அதை வைத்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலாம் அப்படின்னு நினைக்கப்பட்ட சதியை வீழ்த்தி நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 8.2 விழுக்காடு வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட 36,50,000 வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு அவர்கள் என்ன சின்னத்தை கேட்கிறார்களோ அந்த சின்னத்தை கொடுக்க வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்துடைய விதி. அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி விவசாயம் சார்ந்த, விவசாயிகள் சார்ந்த பல்வேறு சின்னங்களை தேர்தல் ஆணையத்தில் கேட்டது. அதில் இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு இன்றைக்கு மே மாதம் 10ஆம் தேதி இன்றைக்கு ஏர் உழவன் சின்னத்தை, அதாவது ஏர் கலப்பையை தாங்கி இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியான சின்னமாக கொடுத்திருக்கிறது. இந்த சின்னத்தோடு தான் இனி வரக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் களம் காண இருக்கிறது. 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தோடு போட்டி போட்டது. இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு அன்னைக்கு தேர்தல் ஆணையமாக கொடுத்த சின்னம். ஆனால் வேற வழி இல்லாமல் நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்குகளை தாண்டி பெற்றது. அதே போல 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கேட்ட சின்னமாக இருந்த கரும்பு விவசாய சின்னம் கேட்டாங்க. கரும்பு விவசாயி என்று கான் கிசான், அது ஒரு வடநாட்டு சின்னமாக இருந்தாலும், அந்த கரும்பு தூக்கி விவசாயி அந்த உருவமெல்லாம் வடநாட்டு விவசாயி போல இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு தகுந்தவாறு அதில் பச்சை நிற வண்ணங்களை அடித்து தமிழ்நாடு முழுக்க அந்த சின்னத்தை போய் சேர்த்தது. அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பெரிய வாக்குகளை பெற முடிஞ்சது. அதே போல 2020 சட்டமன்றத்தில் அதே கரும்பு விவசாய சின்னத்தோடு நாம் தமிழர் கட்சி தேர்தலை போட்டியிட்டு கிட்டத்தட்ட 7 விழுக்காடு வாக்களுக்கு நிகராக பெற்றது. 2014 நாடாளுமன்றத்தில் அந்த சின்னம் கிடைத்தால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா ஏற்கனவே 21 சட்டமன்ற தேர்தலில், 19 நாடாளுமன்ற தேர்தலில், அப்புறம் இடையில இருந்த உள்ளாட்சி நகராட்சி தேர்தலில் 4 தேர்தலில், அப்புறம் விக்கிரவாண்டி, நாங்குநேரி உள்ளிட்ட இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் இந்த விவசாய சின்னத்தில் போட்டி போட்டது போது இந்த சின்னம் மக்கள்கிட்ட சேர்ந்துருச்சு. அதனால் அந்த சின்னம் இருந்தால் எளிதாக இருக்கும்னு நம்பும்போது அந்த சின்னம் ஒரு அரசியல் சூழ்ச்சியின் காரணமாகவே திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து பறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த விவசாய சின்னத்தை எப்படியாவது நாங்கள் பெறுவோம் என்று மிகப்பெரிய உறுதியை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வைத்திருந்தார், நாம் தமிழர் கட்சி தலைமை சீமான் அவர்கள். அதற்கு பிறகு 8.2 விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறிய பிறகு மீண்டும் அந்த விவசாய சின்னத்தில் பெறுவதில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமான சட்ட ரீதியான போராட்டம், தேர்தல் ஆணையத்தோட முறையீடு எல்லாத்தையும் தாண்டி இப்பொழுது தேர்தல் ஆணையம் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை பார்க்கும்போது ஒரு வடநாட்டு விவசாயி போல இருக்கும். விவசாய சின்னம் தான், ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு ஒரு கையை கட்டிக்கிட்டு மீசை இல்லாம அந்த உருவம் வந்து நேரடியான தமிழ் விவசாயிகளை குறிக்கிற மாதிரி இல்லை. ஆனா இந்த விவசாயி, இந்த ஏற்கலப்பை தாங்கியிருக்கிற விவசாயி நேரடியான தமிழ் விவசாயிகளை, தமிழ்நாட்டு விவசாயிகளை மொத்தமாக ஒரு பிரதிபலிப்பது போல இருக்கிறது. சொல்ல போனா அண்ட் சீமானுடைய முகமே நாம் தமிழர் கட்சி சின்னமாக கிடைச்சிருக்குது. மீசை வைத்த அந்த ஏற்கலப்பை தாங்கியிருக்கிற அந்த உருவத்தை பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட இந்திய தேர்தல் ஆணையம் அண்ணன் சீமான் அவர்களையே சின்னமாக நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியை உருவாக்கியது மட்டும் இல்லாம நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வந்த தமிழ் தேசிய அரசியலை வெகுசனப்படுத்தி மக்கள் படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இங்கே அண்ணன் சீமான் அவர்களுடைய தனி மனிதனுக்கு புகழ் பாடக்கூடாது, அது சீமானிசமாக மாறிடும், சீமானிசம் என்பது ஒரு கருத்தியல் கிடையாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எப்படி அண்ணாயிசம்ங்கிற ஒரு கருத்தியல் உருவாயிருக்கிறதோ, எப்படி பெரியாரிசங்கிற ஒரு கருத்தியல் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி கலைஞரிசம்னு அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்களோ, எல்லாமே தனி மனிதர்கள் தான். ஒவ்வொரு இசங்களும் ஒவ்வொரு தத்துவங்களும் தனி மனிதனால் உருவானது தான். இங்க தமிழ் தேசியம் பல ஆண்டுகளாக பேசப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பேசப்பட்ட அரசியல் ஒரு அரங்குக்குள்ள பேசப்பட்டது. அதை வெகுசனப்படுத்தி மக்கள் படுத்தி இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட சொல்ல போனா தமிழ்நாட்டை தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக தமிழ் தேசிய அரசியல் இன்றைக்கு மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டில் எதிர்கட்சி அப்படின்னா அது தமிழ் தேசிய கட்சி தான் அப்படிங்கிற நிலைமை உருவாயிருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழர் எதிர்ப்பு திரைப்படங்கள் எடுக்க முடியல, தமிழ்நாட்டில் சமஸ்கிருத மந்தங்களை கோவிலில் ஓத முடியல, தமிழ்நாட்டில் நாசக்கார திட்டங்களை கொண்டு வர முடியல. இன்னைக்கும் பரந்தூர் உள்ளிட்ட நாசக்கார திட்டங்கள் தமிழ்நாட்டில் மக்கள் விரோத திட்டங்கள் வர முடியாமல் இருப்பதற்கு தமிழ் தேசிய போராட்டங்களும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் 100 விழுக்காடு காரணம். இல்லை, எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்க முடியாது. அப்போ அவருடைய கருத்தியல் தான் இன்னைக்கு மக்களுடைய எண்ணமாக நாம் தமிழர் கட்சியின் எண்ணமாக மாறி இருக்கிறது. அப்ப அந்த எண்ணமே சீமானனுடைய உருவமே இன்னைக்கு சின்னமாக அவர் ஏற்கலப்பை தாக்கிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதுவே சின்னமாக மாறி இருக்கிறது. உண்மையிலே வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு எல்லா கட்சிகளுக்கும் இக்கட்டான தேர்தலாக தான் மாறி இருக்கிறது. சொல்லப்போனால் திமுக அதில் பாதாளத்திற்கு தன்னை காப்பாற்றிக் கொள்ள போராடி கொண்டிருக்கிறது, அதிமுக தனக்கு உயிர் கொடுக்க போராடி கொண்டிருக்கிறது, விஜய் தன்னை நிரூபிக்க போராடிக்கிட்டு இருக்காரு. இதற்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை எப்படி அணுக போகுதுன்னு சொல்லி பல பேர் கேட்டாங்க. நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய பலமாக இந்த விவசாய சின்னம் வந்திருக்கிறது. இது நாம் தமிழர் கட்சி இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பெறப்போற வெற்றிக்கான முதல் அச்சாரம். நாம் தமிழர் கட்சிக்கு வேற எந்த சின்னம் கொடுத்தாலும் கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி சேர்க்கும். அது ஆட்டோவா இருந்தாலும் சரி, தீப்பெட்டியா இருந்தாலும் சரி, மெழுகுவர்த்தியா இருந்தாலும் சரி, தபால் பெட்டியா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும். ஏன்னா அந்த ஆற்றலும் வலிமையும் நாம் தமிழர் கட்சியுடைய IT wing இருக்கு. இன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு. ஆனா உண்மையான களத்திலையும் சமூக வலைதளத்திலையும் செயல்படக்கூடிய உண்மையான போராளிகள்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய IT wing தான். பணம் வாங்காம தங்களுடைய சொந்த பணத்தை போட்டு சாஃப்ட்வேர் வாங்கி அதை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை கட்டமைத்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான IT wing நாம் தமிழர் இருக்கு. இப்போ இது வரைக்கும் கட்டமைக்கப்படாத IT wing இருந்துச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சி தொகுதிக்கு குறைந்தபட்சம் 2-3 மாநில தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 234 தொகுதியிலுமே 500 மாநில ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி விங்க்கு மட்டும் போடப்படுறாங்க. உலகம் முழுமைக்கும் ஆயிரக்கணக்கான மாநில பொறுப்பாளர் வரப்போறாங்க. அப்போ ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்டமைக்கப்பட்ட IT wing வருது. அது மக்கள்கிட்ட எப்படியும் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும், எல்லா சின்னத்தையும் கொண்டு போய் சேர்க்கும், எந்த சின்னம் கொடுத்தாலும் சேர்க்கும். ஆனா விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சி பேசுகிற மண் அரசியலுக்கு, மக்கள் அரசியலுக்கு, மனிதநேய உயிர்நேய அரசியலுக்கு, கனிம வள, காடு வள, இந்த இயற்கை குறித்த அரசியலுக்கு இந்த சின்னம் 100 விழுக்காடு பொருந்தும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஆடு மாடு மேய்த்தலை அரசு வேலையாக மாற்றுவோம், இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம். இந்த மண்ணில் வேளாண்மை செய்தால் அந்த வேளாண்மையை ஊக்குவிப்பதற்கான எல்லா திட்டங்களையும் கொண்டு வருவோம். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கப்படும். தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் இந்த மண் முழுமையாக மாற்றமைக்கப்படும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த தற்சார்பு அரசியலுக்கு, மண் அரசியலுக்கு, விவசாய அரசியலுக்கு 100 விழுக்காடு பொருந்தி போகிற ஒரே சின்னம் விவசாய சின்னம். நாம என்ன நினைக்கிறோமோ அதுதானே நடக்கும். நாம் தமிழர் கட்சி நினைப்பது இப்போது இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடந்திருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்ததற்கான மிகப்பெரிய காரணமே சீமான் அவர்களுடைய தனி மனித உழைப்பு. அந்த தேர்தல் களத்துல ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக கூட்டணி வைக்காம தனித்து நின்று அவருடைய உழைப்புக்கும் நம்பிக்கைக்கும் அங்கீகாரம் கிடைத்தது. இன்னைக்கு அந்த அங்கீகாரம் தான் இந்த சின்னம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஓராண்டு இருக்கு. இந்த ஓராண்டுல தமிழ்நாட்டுடைய இன்று இடுக்கு மூளை முடுக்கெல்லாம் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் கட்சி 26 தேர்தலில் விவசாய சின்னத்தோடு வருகிறது. நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, அதே மாதிரி வந்துட்டேன்னு சொல்லுங்கிற மாதிரி விவசாய சின்னம் வந்திருக்கிறது. வெல்வான் விவசாயி, வெல்ல போரான் விவசாயி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.